பரிசுத்தரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நம்ம கொண்டாட போறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு கிட்டத்தட்ட இப்ப இருந்து ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல் மனிதனாகிய ஆதாம் கடவுளுக்கு விரோதமா பாவம் செய்து வீழ்ந்து போனான். அப்படி இருக்கும் பொழுது பரலோகத்தின் தேவதூதர்கள் முதல் முதலா பாவம் செய்து கடவுளுக்கு விரோதமா துரோகம் செய்து அவங்க வீழ்ந்து போன பிறகு அவங்கள கைவிட்டது போல மனித குலத்தை கைவிடக்கூடாது, ஆதாம கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய பிதாவாகிய தேவன் அவனுக்கு ஒரு மீட்பின் திட்டத்தை உண்டு பண்ணி ஒரு ரட்சகரை அவனுக்கு வாக்கு பண்றாரு. அதே நேரத்துல அவன் எப்ப பாவத்துல வீழ்ந்து போனானோ அப்பவே கடவுள் அவனுக்கு கொடுத்திருந்த ஆடையா கொடுத்திருந்த அந்த மகிமையை அவன் இழந்து போனான். அதனால கடவுள் அவனுக்கு மீட்பை வாக்கு பண்ணியிருந்ததுனால அதுக்கு சிம்பாலிக்கா ஒரு காரியத்தை செய்தாரு. அதாவது அவர் ஒரு ஆட்டை அடிச்சு கொன்னு அதனுடைய தோலை உரிச்சு இவனுக்கு ஆடையா கொடுத்தாரு. அதைத்தான் உலக தோற்றத்துக்கு முன்னே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாக்குத்தத்தம் ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனத்துல கடவுள் பாம்பினுடைய எதிர்காலத்தையும் அதனுடைய முடிவையும் பத்தி சொல்றாரு. அதுல அப்படி சொல்லும் பொழுது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட முதல் தீர்க்க தரிசனம் பைபிள்ல. அதாவது உனக்கும், உனக்கும்னா அந்த பழைய பாம்பாகிய அந்த சர்ப்பத்துக்கும் ஸ்திரீக்கும், இது வரப்போற சந்ததிகளாகிய ஸ்திரீகளுக்கு அப்படின்னு சொல்லப்படாம ஸ்திரீக்கு அப்படின்னு ஒருமையில சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஒரே ஒரு பெண்ணை குறிச்சு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதோட உன் வித்துக்கும், அதாவது அந்த பாம்புனால ஆட்கொள்ள போகிற அந்த பாம்பினுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற, அந்த பாம்புனால பிடிக்கப்பட்டிருக்கிற, அந்த பாம்புனால உருவாக்கப்பட்டிருக்கிற மனிதர்களுக்கும் அவள் வித்துக்கும், அதாவது ஒரு ஆணுக்கு தான் வித்து உண்டாயிருக்கும், அதன் மூலமா தான் சந்ததிகள் தொடரும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வித்து உண்டாயிருக்கும் அப்படின்னு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் சம்பந்தமே இல்லாம ஒரு பரிசுத்தமான ஒரு மனுஷன் இந்த உலகத்துல ஒரு கன்னியின் கர்ப்பத்துல பிறப்பாரு அப்படிங்கிறதுக்கு சிம்பாலிக்கா இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த கன்னியின் வயிற்றுல பிறக்கிறவருக்கும் பகை உண்டாக்குவேன், அதோட அவர் உன் தலையை நசுக்குவார், உன்னுடைய அதிகாரத்தை, உன்னுடைய தலைமையை, உன்னுடைய ராஜ்யத்தை அவர் நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அதாவது இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க போகிற அந்த ரட்சிப்பின் அதிபதியினுடைய கால்கள் இந்த பூமியில படாம அந்தரத்துல அவருக்கு ஒரு கொடூரமான தண்டனைய பிசாசானவன் கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் அப்படின்னு இப்ப இருந்து ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து பிதாவாகிய தேவன் மனித குலத்திற்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தின்படியே கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் கழிச்சு நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து பிறப்பாரு. அந்த பிறப்பை தான் ரெண்டாயிரம் வருஷம் ஆன பிறகும் நாம அவருடைய பிறப்பை கொண்டாடுகிறோம். ஏன்னு கேட்டா அவர் இந்த உலகத்துல பிறக்கல அப்படின்னா நாமெல்லாம் பாவத்திலேயே மரிச்சு நித்திய நரகாக்கினைக்கு போய் அங்க யுகா யுகமா கிடக்க வேண்டிய ஒரு பரிதாப நிலைமை உண்டாயிருந்திருக்கும். ஆனா அவர் பிறந்து சிலுவையில நமக்கு மீட்பை உண்டு பண்ணினதுனால நாம அவருடைய பிறப்பை சந்தோஷமா கொண்டாடுறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வீடியோ பதிவை பார்க்கிற உங்களுக்காகவும் தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து நமக்கெல்லாம் பாவ பரிகாரத்தை உண்டு பண்ணி இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு வேணும் அப்படின்னா, யுகா யுகமா உயிரோட இருக்கிற அந்த பரலோக வாழ்க்கை வேணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் வழி. அவரை உங்கள் வாழ்க்கையின் இரட்சகராக நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த யுகா யுகமாய் வாழுகிற பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கும். கர்த்தர் தாமே இந்த ரட்சிப்பை உங்களுக்கு அருளி இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.